Kongarapatti பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் pattali makkal katchi சார்பில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர். இங்கே வந்து மருத்துவர் ஐயாவின் ஆசையோடும் பாரத பிரதமரின் ஆசையோடும் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அண்ணாவின் ஆசையோடும் டிடிவி தினகரன் அண்ணாவின் ஆசையோடும் இந்த பகுதியில் போட்டியிடும் வேட்பாளர். இன்னும் தேசிய ஜனநாயக க கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் இங்கே வந்திருக்காங்க. நம்ம அண்ணன் வந்திருக்காங்க, குமாரண்ணெல்லாம் என்னோட தான் எப்போ இங்கே வரும்போதெல்லாம் குமாரண்ணன் கூட தான் வராரு. எல்லா இடத்துலையும் அவங்களோட தான் வந்து பேசிட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் அரசாங்க அண்ணெல்லாம் கூட இருக்கிறாங்க. உங்க பிரச்சனை எல்லாம் எனக்கு சொல்லிட்டாங்க. முக்கியமா தண்ணீர் பிரச்சனை தலை விரித்து ஆடுகுது. அதானேம்மா, தண்ணி கிடையாது. அம்மால குட்டை ஏரி, வண்ணான் குட்டை ஏரி, அட்டை குட்டை ஏரி, இதெல்லாம் வந்து மறு சீரமைப்பு செய்து விவசாயிகளோட பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக செய்யறதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். நான் உங்க கிட்ட ஓட்டு கேட்கறது எதுக்குன்னா, இந்த விஷயம் தண்ணி பிரச்சனை யாரும் தீர்க்கல, இது வரைக்கும் பிரச்சனையா இருக்கு, யாரும் தீர்க்கல. நம்ம டெல்லியாவது போய் பேசலாம். டெல்லியில போயிட்டு இதை பத்தி நம்ம பேசினா கண்டிப்பா நம்ம பிரதமரையா மனசு வச்சு ஏதாவது ஒரு வழி நடக்கும். அதுக்கு நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த பகுதியில இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? நம்ம போய் சொல்லணும். நீங்க சொல்றது இங்க கேட்கல, அங்க போய் கண்டிப்பா சொல்லுவேன். எனக்கு அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொன்னு வேலை வாய்ப்பு பிரச்சனை, அதையும் கிடையாதுமா. அதுதான் வேலை வாய்ப்பு. இந்த பகுதி வரும்போதெல்லாம் அதான் சொல்றாங்க, நாங்கெல்லாம் படிச்சுட்டே எவ்வளவு பேருங்க இருக்கிறோம், திறமையா இருக்கிறோம், எங்களுக்கு வேலை இல்லை, ஆம்பளை பசங்களுக்கும் வேலை இல்லை, பெண் அதுதான்மா, அதுக்காக தான் சொல்றோம். யாரும் கண்டுக்கலையே. இவ்வளவு நாள் யாரா கண்டுக்கிட்டாங்களா? கண்டுக்கவே இல்லை. நம்ம தான் இதை பத்தி ஏதாவது செஞ்சாகணும். உங்க எல்லாருக்கும் தெரியும், நல்ல திட்டங்களை நம்ம மாம்பழ சின்னம் மூலமா தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஏ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமா இருக்கட்டும், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸா இருக்கட்டும், ஆஸ்பத்திரியா இருக்கட்டும், இது எல்லா பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அதே போல இந்த ஏரியை சரி பண்ணி தண்ணி கொண்டு வர்றது, அப்புறம் வேலை வாய்ப்பு கண்டிப்பா பெண்களா இருக்கட்டும், சின்ன பசங்க எல்லாம் படிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க, கெட்ட பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க, இதெல்லாம் சரி பண்ணணும்னா வேலை வாய்ப்பை பெருக்கணும். அது ரெண்டுத்துக்கும் நான் வந்து கண்டிப்பா வேலை செய்வேன், உண்மையா இருப்பேன். நீங்க சொன்னதெல்லாம் எனக்கும் கேக்குது, நாம அதை கொண்டு போய் சொல்லணும். நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த வாரம் எலெக்ஷன் வருது, ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு இந்த மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும். முதல் ஓட்டிங் மிஷின்ல ஆறாவது வரிசை எண்ணில் என் பேர் இருக்கும், சௌமியா அன்புமணின்னு. அதை பாருங்க, சௌமியா அன்புமணின்னு பேரு, என்னுடைய புகைப்படம், மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்து பக்கத்துல இருக்கிற பட்டன் அமுத்துங்க. அது வந்து சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா ஓட்டு பதிவானதாக அர்த்தம். உங்க தெரி உங்களுக்கு தெரியும், நல்ல திட்டங்களே நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுப்போம். ஏன்னா நம்ம கூட்டணி கட்சியில இவ்வளவு அண்ணன்கள் இருக்காங்க, ஐயா இருக்காங்க, மருத்துவர் அன்புமணி இருக்காங்க. நாங்க விடவே மாட்டோம். நல்ல இந்த தண்ணியை கொண்டு வந்து இங்க சேர்க்கணும், அதே சமயம் வேலை வாய்ப்பை பெருக்கணும். ரெண்டு விஷயத்துக்காக கண்டிப்பா நான் நம்ம பசங்களோட வாழ்க்கைக்காக அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். நீங்க வாய்ப்பு கொடுங்கம்மா, வாய்ப்பு கொடுங்க, செய்வோம். ஏன்னா ஆமா, ஒரே மாசத்துலயா எலெக்ஷன் ரிசல்ட் வரத்துக்கே ரெண்டு மாசம் ஆகும். கண்டிப்பா கண்டிப்பா அவர் ஆசைப்படுறது நியாயம்தான். இவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இன்னும் எவ்வளவு நாள் காத்துன்னு இருக்கிறதுன்னு மன வருத்தத்துல சொல்றாங்க. ஆனா பரவாயில்ல, நம்ம கண்டிப்பா போராடி எப்படியும் கொண்டு வந்துருவோம்மா. நன்றிம்மா, வணக்கம் வணக்கம். மாம்பழ சின்னம்,
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழத்திற்கு மாம்பழ சின்னம்.
நம மாம்பழம், மாம்பழத்திற்கே, மாம்பழத்திற்கே மாம்பழ சின்னம். நன்றிம்மா. இப்ப நல்ல கூட்டணியில இருக்கிறோம். நம்ம கூட்டணி கட்சியில அண்ணெல்லாம் நம்மளோட இருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். நிரந்தர தீர்வு இருக்கு. இந்த ஏரியெல்லாம் தூர்வாரி வச்சிருக்காங்க, தண்ணி கொண்டு வந்து விடணும் இல்லையாமா? ஏரி தூர்வாரி தண்ணி வரணும். ஜல்ஜீவன் திட்டத்துல பைப் போட்டிருக்காங்க, தண்ணி வரணும். எத்தனை தான் இருந்தாலும் தண்ணி கொண்டு வரதா என்னுடைய முக்கியமான வேலை. இதையெல்லாம் கொண்டு போய் டெல்லியில சொல்லுவோம். இவங்க கிட்ட சொல்லி இவங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை, ஏமாத்திட்டு உட்கார்ந்துருக்காங்க. நான் வந்து உங்களுக்காக, நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக, இப்ப நம்ம பசங்க நல்லா வேலை படிக்கிறாங்க, வேலைக்கு போகணும், அந்த விஷயத்துக்காக நான் கண்டிப்பா போராடுவேன், செயல்படுவேன், நூறு சதவீதம் உழைப்பேன். எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் அதான் எதிர்பார்க்கறீங்க. இதே மாதிரி சிரிச்சிட்டு வரவேற்கிறீங்க. எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும். அதை தவிர எனக்கும் வேற எந்த எண்ணமும் கிடையாது. நம்ம பசங்களுடைய நல்ல வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். அதற்காக தான் நான் மாம்பழ சின்னத்தை இங்க போட்டி போடுறேன். டெல்லியிலேயே போய் தண்ணி வாங்கிட்டு வரலாமா? இவங்க என்ன கொடுக்குறது? ஆஹ் கால்நடை மருத்துவமனை தான் ரொம்ப நாள் கோரிக்கையா இருக்கு. அதற்காகவும் நான் முயற்சி எடுப்பேன். டெல்லியிலேயே பேசலாம், நம்ம சென்னையிலேயே பேசலாம், எங்களுக்கு கொடுங்க கால்நடை மருத்துவமனை கொடுங்கன்னு சொல்லி நான் அதற்காகவும் நான் போய் கேட்டு எங்க வேணாலும் உங்களுக்காக போராடுவேன், பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அது எந்த சின்னம்? மாம்பழ சின்னம். என்ன சந்து எல்லா ஊருக்கும் வருது இல்லையா? அந்த எந்த சின்னம்?
மாம்பழம். தர்மபுரி அரசு மருத்துவ கல்லூரி, பெரிய பெரிய டாக்டருங்க நம்ம மருத்துவம் பாக்குறாங்களா, அதை தந்த சின்னம் மாம்பழம். ரயில்வே திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். இந்த மாதிரி எவ்வளோ நல்ல விஷயங்களை மாம்பழம் கொடுத்திருக்கு. அந்த சின்னம் வந்து ஆறாவது இடம், அதாவது இந்த வாக்கு பெட்டியில சௌமியா அன்புமணின்னு என் பேர் போட்டிருக்கோம் ஆறாவது வரிசையில. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறாவது வரிசையில அதுல வந்து சௌமியா அன்புமணின்னு பேரு, என் புகைப்படம் போட்டோ, மாம்பழ சின்னம் இருக்கும். அது நேர் எதிர்க்க பட்டன் அமுத்துங்க, சத்தம் வரணும். சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு போட்டதா அர்த்தம். நீங்க ஓட்டு போடுறத மாம்பழத்துக்கு போடுங்கன்ற போட்டீங்களா? ஏற்கனவே போட்டீங்களா? சரி, தேர்தல் அன்னைக்கு போய் போடுங்க. அன்னைக்கு மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு பதிங்க. அது எல்லாமே நாம் குழந்தைகளின் வருங்காலத்திற்கான வாக்கு என்ற நம்பிக்கையோடு இருக்க. நானும் உங்களுக்காக பாடுபடுவேன். நமது சின்னம் மாம்பழம், நமது இருமத்தூர் பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபி ஓ பன்னீர்செல்வம் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டி டிவி தினகரன் அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுகின்றேன். தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில எல்லாரும் நம்மளோட இருக்கிறாங்க. தைரியமா இருங்க. தண்ணி பிரச்சனை பத்தி தான் எந்த ஊருக்கு போனாலும் கேக்குறாங்க. தண்ணி தான் வேணுமா, வேற எதுவும் வேணாம் அப்படின்றாங்க. எத்தனை வருஷமா நம்மளும் தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம், யாருமே கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ இவ்வளோ வருஷம் இருக்கிறாங்களே தண்ணி. எல்லார்கிட்டயும் ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, கவர்மெண்ட்ல நிதி ஒதுக்கீடு செய்து இந்த தண்ணி பிரச்சனையை தீர்த்திருக்கலாம்ல. நிரந்தரமான தீர்வு இருக்குது. தீர்வு இல்லைன்னா பரவாயில்ல, வானத்துல இருந்தா மழை கொட்டணும்னு ஒண்ணும் கிடையாது. உபரி நீர் திட்டம்னு ஒண்ணு இருக்குது. அதிகமா வீணா கடல்ல கலக்கிற தண்ணியை தான் தருமபுரி மாவட்டம் திருப்பி விட சொல்லி கேக்குறோம். நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குது. மூணே டிஎம்சி தண்ணி தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும். கடல்ல கலக்கிற வீணா போற தண்ணி அது உபரி நீர். அந்த தண்ணியை நம்ம இதுல கொடுத்திருந்தா நமக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை கொடுக்க யாருக்கா மனசு வந்துதா? யாருக்குன்னா மனசு வந்துதாமா? இவ்வளவு நாள் கேக்குறோம், இவ்வளவு போராட்டம் பண்றோம். மருத்துவர் ஐயா எவ்வளவு போராட்டம் பண்ணி பார்த்துட்டாரு. கிருஷ்ணகிரி வரைக்கும் மனித சங்கிலி, அதுக்கப்புறம் அறிக்கை, கண்டனம் எல்லாம் தெரிவிச்சுட்டாங்க. ஆனா அப்ப கூட எதுவும் மனசு வரல. என்ன ஒரு கொஞ்சோண்டு ஒரு பாதி திட்டம் நிறைவேற்றிறாங்க, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அதுவும் பாதி தான், இன்னும் பாதி நிறைவேற்றவே இல்லை. மருத்துவர் அன்புமணி அவர்கள் காவிரி உபரி நீர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக எவ்வளவு பத்து வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கும் விடிவு காலம் வரல. ஆனா நாம விடுறோமா? விடுற மாதிரி இல்ல. இங்க நீங்க கேட்கலையா டெல்லியில போய் சொல்லலாம். சொல்லாமாமா? டெல்லிக்கு போலாமா? சரியா மூலமா சொல்றீங்களா?
அதுக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்கு போட்டு என்னை வந்து வெற்றி பெற வைத்தீர்கள்னா நீங்க வெற்றி பெற்ற மாதிரிதான் அர்த்தம். இத்தனை மகளிரை என்கிட்ட சொல்றீங்கல்ல, இதை நான் அங்க கொண்டு போய் சொல்றேன், யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுவேன். பாராளுமன்றத்துல சொல்றேன், பிரதமர் ஐயா வீட்டுல போய் சொல்லுவேன், அவர் அலுவலகத்துல போய் கேட்பேன். ஐயா எங்க ஊர்ல, எங்க ஊர் தருமபுரி மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் தண்ணி பிரச்சனையா இருக்குது, தண்ணியே கிடையாது. நீங்க தாய் இல்லம் செய்ய மனசு வச்சு எங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்போம். கண்டிப்பா கொடுப்பாங்க, கொடுக்காமையா இருக்க போறாங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு மாம்பழ சின்னத்துல வாக்கு போடுங்க, கண்டிப்பா இந்த திட்டங்களை கொண்டு வருவேன். அடுத்ததா வேலை வாய்ப்பு. எங்க போனாலும் தருமபுரியில பசங்களுக்கு வேலையில, பசங்க முதல்ல பசங்களே இந்த ஊர்ல இல்ல, எல்லா வெளியூர்ல வேலை செய்யறாங்க. ஆஹ் ஆஹ் எல்லாம் வெளியூர்ல இருக்கிறாங்க. எங்க இருக்காங்க? நம்ம இப்ப கண்ணெதிர்க்க பாக்குற நம்ம பசங்கன்னா ஏதோ ஓடியாந்து பாவம் அக்கா அக்கான்னு வருதுங்க. அவங்களுக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும். தருமபுரியில குடும்பத்துல ஒருத்தருக்காவது நல்ல வேலை வாய்ப்பு. நிறைய இள பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அம்மா நாங்க மட்டும் என்ன, எங்களை பசங்களாவது வெளியூர்ல போய் வேலை செய்யறாங்க, எங்களை அது கூட அனுப்ப மாட்டாங்க, எங்களுக்கு இந்த ஊர்லயே ஒரு தொழிற்சாலை வச்சு கொடுங்க, நான் அங்க வேலை செய்யறோன்றாங்க. பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா வீட்டை நடத்தணும்னா அவங்க தான் நடத்துறாங்க. அதனால இந்த விஷயத்துக்காக வேலை வாய்ப்பை பெருக்குவதும் என்னுடைய வேலை. அதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ரெண்டு ரெண்டு திட்டம். ஏன்னா மாம்பழ சின்னம் தான் இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துல நிறைய வளர்ச்சி திட்டங்கள் நடந்திருக்குது. அந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போயிருப்பீங்க? அது எப்படி இருந்தது? நல்ல டாக்டருங்க வைத்தியம் பார்த்தாங்க. ஆனா அரசு மருத்துவ கல்லூரி அது தரம் உயர்த்திய பின்பு ஸ்பெஷல் ஸ்பெஷலா தனித்தனி பிரிவு இருக்கா? அதெல்லாம் யார் கொண்டு வந்தது? அதை கொண்டு வந்தவர் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள். அவர் தான் கொண்டு வராரு. தருமபுரி என்னுடைய ஊர், என்னுடைய என் மக்கள், அவங்களுக்கு நான் நல்ல மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து கிராமத்துல இருக்கவங்க, விவசாய குடும்பங்கள், பாட்டாளிகள் யாரா இருந்தாலுமே அங்க வந்து சிறந்த வைத்தியம், ஸ்பெஷல் டாக்டருங்க வைத்தியம் பாக்குறாங்க. எதற்கு காரணம்? மாம்பழ சின்னம் தான். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டது ஜெயிக்க வச்சதுனால்தான் மருத்துவர் அன்புமணியால அவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சுது. அதனால நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுங்க. மொரப்பூர் ரயில்வே திட்டம், இது யாருமே யோசிச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. சென்னை டு தருமபுரி டைரக்டா ட்ரெயினே கிடையாது. கடை இருக்கா? நீங்க எல்லாம் பிறந்து கூட பாத்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இருந்தது, இப்ப இல்ல. எண்பது வருஷமா உடச்சு போட்டாங்க. ஆனா அந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க மருத்துவர் அன்புமணி அவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த ரயில்வே அமைச்சரை ஒரு இருபது முறை நான் போய் பார்த்து பியூஷ் கோயலே வந்து இனாகர அந்த ரயில்வே திட்டத்தை துவக்கி வச்சாரு. ஹெலிகாப்டர்ல வந்தாரு. ஆமா, பூஜை எல்லாம் போட்டு போனாங்க. இந்த திட்டத்தை யாருமே கொண்டு வரல, யாருமே பண்ண முடியாதுன்னு நினைச்சு குப்பையில போட்டாங்க. ஆனா இவர் அதை எடுத்து முடிச்சாரு. இதை இதெல்லாம் கொண்டு வந்த சின்னம் மாம்பழம். ஆனா மாம்பழ சின்னம் தர்மபுரிக்கு நிறைய நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொடுத்திருக்கு. இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். நீங்க ஓட்டு போட தயாராகுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா எவ்வளவு வளர்ச்சி திட்டம் வச்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லாம எதுவும் செய்ய முடியல. நடுவுல ஒரு அஞ்சு வருஷம் கேப்பா அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவேன். அடுத்த வாரம் இத்தனை நேரம் எலெக்ஷனே முடிஞ்சிருக்கோம். இதே மாதிரி குச்சிக்கிட்டு வேலை செய்யணும், சரியா? ஆஹ் சரியா? இவ்வளவு உற்சாகமா இருக்கணும் எப்பயுமே. நீங்க எல்லாம் பாருங்க, அம்மா மகளிர்லாம் பாருங்க. இது உங்க உங்களோட உங்க ஊர்ல தான் பூத் இருக்கும். பூத்துக்கு போனீங்கன்னா இத மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும், ரெண்டு மிஷின் இருக்கும். அதுல முதல் ஓட்டிங் மிஷின்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, ஆறாவது வரிசையில சௌமியா அன்புமணின்னு என்னுடைய பேர் இருக்கும். பேர் பக்கத்துல என்னுடைய புகைப்படம், என் போட்டோ இருக்கும். ஞாபகம் இருக்கா? என் மூஞ்சி தெரியுதா? அது அது கூட பரவாயில்ல, மாம்பழ சின்னம் தெரியுதான்னு பாருங்க. மாம்பழ சின்னம் தெரியணும். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க. அதை நீங்க அமுத்துனீங்கன்னா அதுல வந்து அதுல வந்து இந்த சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க பட்டன் அமுத்தி உங்க வாக்கை பதிவு பண்ணுங்க. மாம்பழ சின்னத்திற்காக நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. தர்மபு மாம்பழ சின்னத்திற்கு நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் தர்மபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் வாக்கு. அதனால தர்மபுரி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக ஆக்குவதே என்னுடைய குறிக்கோள். நான் வெற்றி பெறுவதை விட நீங்கெல்லாம் வெற்றி பெறணும், அதான் என்னுடைய குறிக்கோள். நன்றிமா. நமது சின்னம் நமது சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி.